பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
ஆக்கிரமியுங்கள்! ஹர ஹர மகாதேவா, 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 ஹர ஹர மகாதேவா,
லங்கேஸ்வரன் மன்னர் ராவணனுக்கு வெற்றி. லங்கேஸ்வரனுக்கு வெற்றி. மன்னா, ராமனின் சேனைகள் நான்கு புறமும் வளைத்துக் கொண்டன. நமது கோட்டை வாயில், மர்ம வழி, முக்கியமான சாலைகளை மிக பயங்கரமாக சுற்றிக் கொண்டார்கள். மன்னா, காவல் தடுப்பு வளையங்களை எல்லாம் உடைத்து முன்னேறுகிறார்கள். அதுவும் இல்லாது ஆகாச மார்க்கமாக வீசி எறியும் பறைகளால் நகரமெங்கும் அலங்கோலமாயிருக்கிறது. மன்னா, நகரமெங்குமே நடமாட முடியவில்லை.
ஹர ஹர மகாதேவா, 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 ஹர ஹர மகாதேவா.
இளவரசன் இந்திரஜித் சொல்வதென்ன?
அவருடைய கருத்து, நாம் நமது கோட்டை வாசலை திறந்து உடனே எதிரியின் மீது பாய வேண்டும் என்கிறார்.
நல்லது, உடனடியாக தென்புற வாசலை திறந்து நமது படைகள் செல்லட்டும். தங்கள் வீரர்களை காப்பதற்காக மூடர்கள் ஓடிவிடுவார்கள். அப்போது மின்னல் போல பாய்ந்து பிரகஸ்தன் எதிரி படைகளை தூளாக்குவார்.
மன்னா, இளவரசர் இந்திரஜித் கூட இதையேதான் சொன்னார்.
செல்லுங்கள், எக்காலம் முழங்கட்டும்.
லங்கேஸ்வரனுக்கு ஜெய், ஹரஹர மகாதேவா. லங்கேஸ்வரனுக்கு ஜெய், ஹரஹர மகாதேவா. லங்கேஸ்வரனுக்கு ஜெய், ஹரஹர மகாதேவா. லங்கேஸ்வரனுக்கு ஜெய், ஹரஹர மகாதேவா. லங்கேஸ்வரனுக்கு ஜெய். ஆக்கிரமிங்கள், ஆக்கிரமிங்கள்.
ஏ முறை கெட்டவனே, சின்ன சின்ன வீரர்களை எட்டி தள்ளுகிறாயா? கோழையே, துணிவிருந்தால் வா. என் கதை உன் வாளுடன் மோதி தூள் தூளாக்கிவிடும் பார். இறங்கி வா.
மன்னன் சுக்ரீவனா? எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன். இறங்கி வருகிறேன், உன்னை ஒரு பிடி பிடிக்கிறேன். சுக்ரீவா, என் வாள் சுழன்றால் உன் உடலிலே அழகான தலை இருக்காது.
நிறுத்து, இறங்கி வா.
வந்தால் நீ இறந்து விடுவாய்.
பேசி பேசி நேரம் கடத்தாதே. யுத்தம் செய், யுத்தம்.
வஜ்ர முஷ்டியிடம் அடிபடுவது என்பது இந்திரனின் வஜ்ராயுத அடியை விட பலமானது.
பார்க்கலாம், இறங்கி வந்து பேசு.
ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர மகாதேவா.
பிரபு, இந்த வஜ்ரமுஷ்டி இலங்கையை காத்து வந்த ஒரு வைரம். இன்று அவன் மன்னர் சுக்ரீவரால் கொல்லப்பட்டான்.
ஒரு வைரம் என்ன, மேலும் பல வைரங்கள் உடையும் லங்கையில்.
லக்ஷ்மணா, ஒரு சின்னஞ்சிறிய வெற்றிதான் இது. இவனைப் போல் இன்னும் பல பேர் இருப்பார்கள் இந்த லங்கையின் படையில்.
மன்னியுங்கள், அகந்தையில் பேசவில்லை. தங்கள் திருவடியின் மகிமையினால் லங்கை நகரின் மேல் இனி ரகுகுலத்தின் சூரிய ஒளிதான் படப்போகிறது. அந்த ஒளியில் இந்த கருமேகங்கள் கரைந்து போய்விடப் போகிறது.
மன்னருக்கு வெற்றி.
துணை சேனை தலைவா, என்ன செய்தி கொண்டு வந்தாய்?
சேனை தலைவர் வஜ்ரமுஷ்டி போர்க்களத்தில் வீரம் வளைத்து எதிர்ப்படைகளை சிதறடிக்கும் போது வீர சொர்க்கம் சேர்ந்து விட்டார் மன்னா.
என்ன, வஜ்ரமுஷ்டி?